அன்பு பெரியோர்களே, அருமையான சகோதர சகோதரிகளே, எனது அன்பான மாணவ செல்வங்களே, வணக்கம். இன்றைய தின குறள் பதிவு அதிகாரம் பதிமூன்று, அடக்கம் உடைமை. குறள் நூற்றி முப்பது. கதம் காத்து கற்று அடங்கல் ஆற்றுவான் செவ்வி அறம்பார்க்கும் ஆற்றின் நுழைந்து. மீண்டும் வாசிக்கிறேன். கதம் காத்து கற்று அடங்கல் ஆற்றுவான் செவ்வி அறம்பார்க்கும் ஆற்றின் நுழைந்து. தீய சொற்களை தவிர்த்து நாம் செய்யும் அறம் நம்மளை வழிமுறைப்படுத்தும். சொற்பொருள்: கதம் காத்து கோபத்தை அடக்கி காத்து, கற்று அடங்கல் கல்வி கற்று அடங்கி, ஆற்றுவான் தன்னை ஆற்றிக்கொள்பவன், செவ்வி காலம் பார்த்து, அறம் பார்க்கும் அவன் செய்த அறம், ஆற்றின் நுழைந்து ஆறுதல் படுத்தும் அவனில் நுழைந்து. பொருள்: கல்வியின் பலனை அடைந்து தன்னுள் கோபம் பிறக்காமல் காத்து அடக்கமாக வாழும் ஆற்றல் படைக்கப்பெற்றவனை அடைவதற்கான நேரத்தை எதிர்பார்த்து அறம் அவன் வழியில் நுழைந்து அவனை காத்து நிற்கும் என்பதே. இதற்கு சான்றாக ஒரு நிகழ்வு ஒன்றை பார்ப்போம். ஒரு பட்டதாரி இளைஞன் வேலைக்காக கம்பெனி கம்பெனியாக ஏறி இறங்கினான். எங்குமே இவன் படிப்பிற்கு ஏற்ற வேலை கிடைக்கவே இல்லை. வீட்டு வீட்டுக்கு செய்தித்தாள்கள், அதாவது பேப்பர் போடும் வேலை கேட்டு அலைந்தான். பேப்பர் ஏஜெண்டோ, எப்பா நீயோ பட்டதாரி, இந்த வேலைக்கு நீ லாயக்கில்லை என உதறினார். மிகவும் வேதனை அடைந்த பட்டதாரி இளைஞன் நகராட்சியில் குப்பை அள்ளும் வேலை கேட்டு அலைந்து கடைசியில் குப்பை லாரியில் அவனை சேர்த்து கொண்டார் மேஸ்திரி. மேஸ்திரி அவனும் அவனும் காக்கி டவுசர் சட்டை அணிந்து துப்புரவு தொழிலாளியாக மாறினான். மேஸ்திரி சொல்லும் வேலையெல்லாம் தட்டாமல் செய்தான். சில நேரங்களில் அவன் படிப்பை நினைத்து வருத்தமும் கோபமும் வந்தாலும் அடக்கி கொண்டான். இளைஞன் என்பதால் அவனோடு பணி செய்பவர்களோடு மிகுந்த அன்போடு பழகியும் உதவியும் செய்து வந்தான். ஒரு நாள் இவனை கண்காணித்த நகராட்சி ஆணையாளர், இனி நீ குப்பை அள்ளச் செல்ல வேண்டாம், அலுவலக வேலைக்கு வந்துவிடு என ஆணை பிறப்பித்தார். அவன் அலுவலகத்தில் வேலை செய்து கொண்டே குரூப் ஒன் தேர்வு எழுதி வெற்றி அடைந்தான். அதே நகராட்சியில் ஆணையாளர் பதவியில் அவனை அரசு அமர்த்தியது. காலம் நேரம் கருதி அவனுடைய கல்வி என்னும் அறச்செயல் அவனுக்கு வாழ்வு கொடுத்தது. இதைத்தான் வள்ளுவன் கோபத்தை அடக்கி பொறுமை காத்தலே அவனது அறம் அவனுக்கு வாழ்வு அளிக்கும் என்பதை விளக்குகிறார்.
நன்றி. மு. SAMUDRAM ஆசிரியர்.